நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய study material, question bank, test page, free test, practice, so இதனை குறித்த தகவல்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே நம்ம கொடுத்துட்டு வரோம். நேற்று தமிழ் பாடத்துக்கு கொடுத்திருந்தோம். தமிழ் பாடத்திற்கு உங்களுக்கு மூல புத்தகங்கள், அது மட்டும் இல்லாம சுபிக்குழுவின் சார்பாக தயாரிக்கக்கூடிய மெட்டீரியல், உங்களுக்கான 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். அந்த டெஸ்ட் பேஜ்ல இணைந்த ஆசிரியர்களுக்கு 10,000 வினாக்கள், 100 டாபிக், ஒவ்வொரு டாபிக்கு 100 கொஸ்டின், 10,000 கொஸ்டின் ஃப்ரீ டெஸ்ட். அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்து வெற்றியை அடிப்படையாக கொண்டு ஃப்ரீ டெஸ்ட் மேற்கொண்டு டெஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ அதோட பிராக்டிஸ் குறித்த எல்லா தகவலும் நேற்று கொடுத்திருந்தோம். இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரலாறு. ஸோ இந்த வரலாறை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே 185 தேர்வுகளுக்கான ஷெடியூல் தமிழுக்கு எப்படி கொடுத்திருக்கோமோ அதே மாதிரி வரலாறுக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 185 டெஸ்ட் கொடுத்திருக்கோம். இதற்கான ஸ்டடி மெட்டீரியல், பிராக்டிஸ், ஸோ இதை நான் பின்பு சொல்றேன். இப்போ உங்களுக்கான டெஸ்ட் பேஜ், டெஸ்ட் பேஜுங்கிறது தான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தேர்வுகளை நாம் தொடர்ச்சியாக எழுதும் போதுதான் நம்மளுடைய வெற்றியானது தீர்மானிக்கப்படும். நாம் செய்யக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்ள முடியும். ஸோ இந்த PGTRB history பாடத்திற்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய டெஸ்ட் பிளான் 185 தேர்வுல ரெண்டு பகுதியாக உங்களுக்கு கொடுக்கிறோம். முதல் பகுதியானது பள்ளி பாட புத்தகம், ஸ்கூல் புக்கோட டாபிக், சரிங்களா? Topic wise exam school book. இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பார்ட்டா உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம் தமிழுக்கு. ஸோ அந்த டாபிக் என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்குது, 7th ஸ்டாண்டர்ட்ல, 11thல, 10thல, ஸோ அந்த ஸ்டாண்டர்டும் இங்க கொடுத்துருக்குறோம். ஸோ டோட்டலா இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து 9th, 10th, 11th and 12thல ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பாடம் வாரியாக அந்த பாடத்துல இருக்கக்கூடிய வினாக்களை இங்க நம்ம என்ன செய்யறோம், தொகுத்து கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். பள்ளி பாட புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் 70 தேர்வுகள். ஸோ இது போக உங்களுக்கு வந்து எத்திக்ஸ் புக்கு நம்ம விட்டுருக்குறோம். 11th and 12th ethics புக்குல இருக்கக்கூடிய கொஸ்டின் நம்ம விட்டுருக்கோம். ஏன்னா அந்த டைம் டேபிள், அது மட்டும் இல்லாம அதுல உங்களுக்கு ஏதாச்சும் இடர்பாடு, இதை நம்ம கரெக்டா முடிக்கணுமேங்கிறதுல 11th and 12th எத்திக்ஸா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆன்லைன் டெஸ்டா உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப பள்ளி பாட புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது 70 தேர்வுகள் உங்களுக்கு டாபிக் வைஸா கொடுத்துரும். அது பிறகு மூல புத்தகங்கள்ல இருந்து என்ன செய்யறோம், ஒரு 70 தேர்வுகள் மூல புத்தகங்கள்ல இருந்து அந்த யூனிட்டோட டாபிக் வைஸா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அப்படியே தொகுத்து கொடுத்துருக்கோம். அது போக பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகத்தை தொடர்ந்து psychology, Tamil eligibility test, GK. So இதனுடைய டெஸ்ட் என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இது ஹிஸ்டரிக்கான ஷெட்யூல். ஸோ அடுத்து இதற்கான ஸ்டடி டெஸ்ட் பேஜ் நம்ம இங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு தமிழ் மாதிரியே இதுல 185 தேர்வு. இந்த 185 தேர்வுல உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், 70 தேர்வு பள்ளி பாட புத்தகம், மீதி 70 தேர்வு மூல புத்தகம், அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஜிகே, சைக்காலஜின்னு 185 தேர்வுக்கான ஷெட்யூல் இங்க உங்களுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், கொடுத்துட்டேன். ஸோ இந்த ஷெட்யூல் போக உங்களுக்கு 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தமிழுக்கு கொடுக்குற மாதிரியே வரலாறுக்கு ஆன்லைன்ல இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீயா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அந்த டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும், இந்த 10,000 ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் போதுங்கிறவங்களும் இணைந்து கொள்வதற்கு வழிமுறையானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த 185 தேர்வுகளும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிடலாம். ஸ்கூல் புக்குக்கு மொபைல் ஆப்ஸ்லேயே உங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும், அதை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். மூல புத்தகமும் மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருப்போம். Psychology, education, GK, Tamil eligibility test, so இதற்கான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ நம்மளுடைய மெட்டீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்து அதை படிச்சுட்டு நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் 19 தேர்வுகளை நம்ம முடிச்சிருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த தேர்வை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதிகப்படியான தகவல்கள் உங்களுக்கு இதுல கிடைக்கும். இது History பாடத்துக்கான டெஸ்ட் பேஜ். ஸோ அடுத்து History பாடத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா, பிராக்டிஸ் கிளாஸ், ஸ்டடி மெட்டீரியல் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கு அடுத்து உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள், பிராக்டிஸ் கிளாஸ், பயிற்சி வகுப்பு எப்படி கொடுக்க போறோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா 25,000 question and answer, question bank வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். Question Bank 25,000 வினா விடைகள். ஸோ இதை நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து பார்க்க போறோம். ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இரண்டு கேட்டகரியில உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்று மூல புத்தகங்கள், ஆசிரியருடைய மூல புத்தகங்கள் கிட்டத்தட்ட 14 புத்தகம் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அந்த புத்தகத்தை கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம பள்ளி பாட புத்தகத்தின் தகவல்கள், பாட புத்தகம், சரிங்களா, பள்ளி பாட புத்தகங்கள். ஸோ இந்த பள்ளி பாட புத்தகங்கள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லாமே இதுல கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அப்ப இரண்டு வழிமுறைகள்ல உங்களுக்கு மூல புத்தகத்தை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட 10 வால்யூம் 10 தொகுதிகள் இதுல உங்களுக்கு வரக்கூடியது. இந்த 10 தொகுதிகள் 3600 ரூபாய் வரும். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் வந்து 5 தொகுதிகள் வரும். இந்த 5 தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்துனா 4600 ரூபாய். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 15 தொகுதிகள். ஸோ சில ஆசிரியர்களுக்கு நம்ம 14 அனுப்பியிருப்போம். அது 2 புத்தகத்தை நம்ம மெர்ஜ் பண்ணியிருப்போம். மெர்ஜ் பண்ணி நீங்க அதுல பார்த்தாலே தெரியும், மெர்ஜ் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஸ்டடி மெட்டீரியல். உங்களுக்கு 14 மூல புத்தகங்களை நம்ம கவர் பண்ணி, அதே மாதிரி பள்ளி பாட புத்தகத்தை கவர் பண்ணி நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். எனக்கு மூல புத்தகங்கள் மட்டும் போதும், எனக்கு மூல புத்தகங்கள் போதும், மற்றது என்கிட்ட இருக்குது. மூல புத்தகங்கள்னா நம்ம 14 புக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்றோம். ஸோ இந்த 14 புக்கு 4000 ரூபாய் இதற்கான தொகையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கோட் பண்ணியிருக்கோம். 14 புத்தகம் உங்களுக்கு நம்ம அனுப்பிடுவோம். இந்த 10 தொகுதிகள்ல இந்த 14 புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் நம்ம எடுத்து கொடுத்திருப்போம். இது மூல புத்தகங்களாக உங்களுக்கு அனுப்பக்கூடியது 14. அப்ப இந்த PGTRBக்கு மூல புத்தகங்கிறது ஹிஸ்டரிக்கு கம்பல்சரி. அப்படி ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள், நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பிராக்டிஸ் ஏற்கனவே ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள், இவர்களாம் என்ன புக் அப்படி ஃபாலோ பண்றாங்க, அந்த புக்கோட டீடைல் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முதல் புக்கு சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு. சிந்து சமவெளி நாகரிகம் முதல் பிளாசி வரை இந்திய வரலாறு, வெங்கடேசன் அவருடைய புக்கு. இந்திய வரலாறு சுதந்திரத்திற்கு முன், அதுவும் வெங்கடேசன் சாரோட புக்கு. இது அதற்கான அமௌண்ட். இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம், டிடி பாஸ், துர்கா தாஸ் பாஸ், சரிங்களா? அதான் டிடி பாஸ். இந்திய அரசியல் அமைப்பு ஓர் அறிமுகம், மூன்றாவது புத்தகம் இந்த புத்தகம். ஸோ இது நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது. நாலாவது சமகால இந்திய வரலாறு, காண்டம் பிரியாரிட்டி சொல்லுவோம், வெங்கடேசன் சாரோட புக். அதே மாதிரி சுதந்திரத்திற்கு பின் இந்தியா. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய 4-5 யூனிட் வரைக்கும் இதை ஃபுல்லாமே நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது போக ஆறாவது புத்தகம் பல்லவர்களின் வரலாறு. ஸோ மிக முக்கியமானது ராச மாணிக்கனார் இவருடைய புக்கு பல்லவர்கள், ஒவ்வொரு மன்னர்களை பற்றி டீட்டெயிலா இதுல கொடுத்திருப்பாங்க. ஸோ இதை நம்ம படித்தாலே போதும். பல்லவர்களின் வரலாறு ராச மாணிக்கனாரின் புக்கு. பாண்டியன் வரலாறு சதாசிவ பண்டாரத்தார்.
சேர மன்னர்களின் வரலாறு ராசமாணிக்கனார், சோழர்கள் வரலாறு சதா சிவ பண்டாரத்தார், தமிழக வரலாறும் பண்பாடும். சோ இது ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க, ராசமாணிக்கனார், கே கே பிள்ளை. சோ இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ ஏதாவது ஒண்ணு போதும். ஸோ சேம் கான்செப்ட் தான் இருக்கும், ஒரு சில கண்டென்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு போதும். ரெண்டுல எது வேணும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். தற்கால தமிழ்நாடு வரலாறு, முற்கால தமிழ்நாடு வரலாறு. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய டாபிக் தற்கால முற்கால தமிழ்நாட்டின் வரலாறு. ஸோ A to Z, சங்க காலம் முதல் இப்ப நீதி கட்சியினுடைய ஆட்சி, இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் ஆட்சி வரைக்கும் எல்லா தகவல்களுமே இதுல தொகுத்து கொடுத்திருப்பாங்க வெங்கடேசன் சாரோட புக்கு. அதே மாதிரி ஐரோப்பியர்களின் வரலாறு தர்மராஜன், கரண்ட் டீடைல் வரைக்கும் தர்மராஜன் சாரோட புக்கு ஐரோப்பியர்களின் வரலாறு. யூனிட் 9 and 10, சரிங்களா? யூனிட் 9க்கும் 10க்கும் இதுவே உங்களுக்கு போதும் ஐரோப்பியர்களின் வரலாறு. சோ அப்ப டோட்டலா இந்த 14 புத்தகம், இந்த 14 புத்தகத்திலிருந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட் 10 தொகுதிகளாக நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது 3600 ரூபாய். நீங்க இந்த 14 புக்ல இரண்டுல ஏதாவது ஒண்ணு சொன்னேன், அப்ப 13 புக்கு. ஸோ இதை நீங்க ஃபுல்லா வாங்கிக்கிற பட்சத்துல உங்களுக்கு 4000 ருபீஸ் நம்ம இதற்கான அமௌண்ட் வச்சிருக்கோம். கூகுள் பே, ஃபோன்பேல நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் இது வந்து உங்களுக்கு போதுமானது. இதை நீங்க அப்படியே ஹிஸ்டரிக்கு ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புகளே கிடையாது. இதுவே உங்களுக்கு போதுமானது. ஸோ அப்ப ஸ்டடி மெட்டீரியல் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து Question Bank. இந்த கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 25,000 வினா விடைகள் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 25,000 வினா விடைகள் 10 தொகுதிகளாக, 25,000 கொஸ்டின், அதற்கான ஆன்சர் கிட்டத்தட்ட 10 வால்யூம், 10 தொகுதிகள் இதுல இருக்கக்கூடியது கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஸோ நீங்க அந்த பாடத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இந்த டாபிக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு Question Bank நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அது தேவைன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்யறோம், யூடியூப்ல உங்களுக்கு பயிற்சி வகுப்புகளானது நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். லைவ் கிளாஸஸ், அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் ஆனது நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி, இப்பதான் நோட்டிபிகேஷன்ங்கிற ஒரு டீடைல்ஸ் கன்ஃபார்ம் வந்த பிறகு நோட்டிபிகேஷன் அப்ப உங்களுக்கு ஆன்லைன் பயிற்சி வகுப்பு கொடுப்போம். அது வரைக்கும் நம்ம யூடியூப்ல உங்களுக்கு வினாவிடை பயிற்சி, இம்பார்ட்டன்ட் ஒன்லைன்ஸ் இது ஃபுல்லாமே நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம். யூடியூப்பை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப History பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு, Question Bank இருக்கு, டெஸ்ட் பேஜ் இருக்குது. அப்ப இந்த டெஸ்ட் பேஜ்ல 100 டாபிக், சரிங்களா? இந்த 100 டாபிக்ல 100 கொஸ்டின் சொல்லி டோட்டலா 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆகஸ்ட், சரிங்களா, ஆகஸ்ட் 1 முதல் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்டா நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். இந்த ஆன்லைன் டெஸ்டா ஒரு முறை எழுத முடியாது, 5 டைம்ஸ் வரைக்கும் நீங்க உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும், சரிங்களா. இதுதான் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய கடைசி வரைக்கும் இதை நீங்க ரிவிஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு 5 டைம்ஸ் நீங்க உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு என்ன செய்ய முடியும், எழுதிக்கிற முடியும். அப்ப இந்த 100 டாபிக் எதுல இருந்து நம்ம எடுக்க போறோம்? ஸோ இந்த 100 டாபிக்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை கவர் பண்ணி தான், சரிங்களா. 14 மூல புத்தகம் கொடுத்திருக்கோம். ஸோ இந்த மூல புத்தகத்தினுடைய டாபிக்கை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி ஆல்ரெடி இந்த மூல புத்தகங்களை நம்ம கவர் பண்ணி தான் 70 தேர்வுகள், 70 டெஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பிளான்ல உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது போக அதுல இடம்பெறாத வினாக்களாக உங்களுக்கு இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து 10,000 ஆன்லைன் கொஸ்டின் நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு டெஸ்டா கொடுக்க போறோம். ஒவ்வொரு டெஸ்டும் 50 கொஸ்டினா இருக்கும். ஸோ டோட்டலா 200 டெஸ்ட். இதை நீங்க எழுதினாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு ஹிஸ்டரிக்கு A to Z புத்தகத்தை கரைச்சி உங்களுக்கு கொடுத்துரும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி பிஜி யூஜியோட புக்கு, இதுல அப்படியே சரிசமமா பயிற்சி வினாக்கள். இதற்கு இடையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட டெஸ்ட், ஒன்லைனோட ப்ராக்டிஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகம் கருத்து இருந்துச்சுன்னா சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். சுபிக்குழுவினுடைய தொடர்பு எண் நம்ம இங்க கொடுத்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 185 தேர்வுகள் உள்ளடக்கிய ஆசிரியர்களுக்கு 2000 ரூபாய் நுழைவு கட்டணம். இதற்கு தேவையான பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், டெஸ்ட்டுக்கு தேவையான பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிடிஎஃப் வச்சு நீங்க எழுதிக்கலாம். அது போக இந்த 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்டாவே நம்ம என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இன்னியும் எங்கனால என்னென்ன கொஸ்டின் நம்ம எடுக்கிறோமோ எடுக்கும் போது ஒவ்வொரு அறிவிப்பும் உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் அடுத்து ரெகுலரா இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டைட் பொசிஷன் வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 2000 ரூபாய் நுழைவு கட்டணம், 10,000 கொஸ்டின் உங்களுக்கு ஃப்ரீ. இது பிறகு நம்ம என்னென்ன அறிவிப்புகள் இன்னியும் நம்ம கொடுப்போம். ஒன்லைன் டெஸ்ட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம்.
எனக்கு இந்த 10,000 டெஸ்ட் ஆன்லைன் மட்டும் போதும்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு 800 ரூபாய் வந்து இதற்கான நுழைவு கட்டணம். ரெண்டுல எது வேண்டுமோ நீங்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஸோ சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. Study material, question bank, test page இதுல எது வேணுமோ பயன்படுத்தி அரசு பணியை உருவாக்கி கொள்ளுங்க. சாதாரண தொகை தான், 2000 ரூபாய். உங்களுக்கு பிடிஎஃப் ஃபுல்லா வந்துடும். அது பிறகு டெஸ்ட்டு, ஆன்லைன் டெஸ்ட்டு, ஃப்ரீ டெஸ்ட்டுன்னு உங்களுக்கு அனைத்து விதமான பயிற்சியுமே கிடைக்க போது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தகவல் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.